Mahanadi promo வெண்ணிலா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு உனக்கு இதெல்லாம் தேவைதான் வெண்ணிலான்றாங்க. ஒன்று சொல்கிற பேச்சு என்ன கேட்கணும், ஆனால் அதையுமே கேட்காத உன்னோட இஷ்டத்துக்கு நீ நடந்துக்கிறல்ல அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனாலேயே வெண்ணிலா ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே விஜய் பார்த்தீங்கன்னா காவேரியை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் எதுக்காக என்னை புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? உண்மையிலேயே வந்து உன்னை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது காவேரின்றாங்க. ஏன்னா என்னை வெளியே எடுத்தே தீருவேன்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே எடுத்திருந்தாங்க. பின்ன இதே மாதிரி சுச்சுவேஷனில் நான் இருந்தேன்னா நீங்கள் விட்டு இருப்பீங்களா? நான் போய் விட்டு இருப்பேன்னா என்ன, நான் உன்னை ஜெயிலுக்கு கூட விட்டு இருக்க மாட்டேன்றாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கும்போது அப்போ நான் இந்த அளவுக்கு இருக்கணும், என் பொண்டாட்டி அப்படி தானே இருப்பேன் அப்படின்னு செம க்யூட்டாக ரொமான்ஸ் பண்ணுறாங்க. டே டே போதுண்டா, ஸ்டேஷனில் வச்சு கூட என்னடா ரொமான்ஸ் அப்படின்றாங்க. காவேரி உண்மையிலே உன்னை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. தான் புருஷன் ஜெயிலில் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவனை வெளியே எடுத்தோமா, உன்னை மாதிரியான ஒரு பொண்ணை நான் பார்க்கவே இல்லைன்றாங்க. தாத்தா எனக்கு விஜய் தான் தாத்தா எல்லாமே, உலகம் எல்லாமே அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கே அவ்வளோ பெருமையாக இருக்குன்ட்டு தாத்தா சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.